அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு எல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான சில விஷயங்களை தான். ஏன்னா தினம்தோறுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஒரு 2 அல்லது 3 பேர் வந்து இதை மாதிரி கேட்பாங்க. நான் வந்து இந்த நாள் தாலி கயிறு மாற்றிக்கலாமா, எப்போ வந்து நான் மாற்றணும், என்ன முறைகளை பின்பற்றணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு குறிப்பிட்ட நேரம் சொல்லுங்க அப்படின்னும் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில தான் இந்த பதிவு அமைய போகுது. இந்த பதிவில் என்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம், ஒரு தாலி சரடு மாற்றும் போது என்ன விஷயங்கள் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் மாற்றணும், எந்த கிழமையில மாற்றணும் அப்படிங்கிறத சில குறிப்பிட்ட விஷயங்கள் தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதம் மாசி மாதம், மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப உறுதியாக இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இந்த மாசி மாதம் நம்மளுடைய தாலிச்சரடை மாற்றும் பொழுது கணவர் வந்து அவருடைய ஆயுள் வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவர் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழ்வார், அந்த அளவுக்கு அது உறுதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதனால நிறைய பேர் இந்த மாசி மாதத்துல தாலி கயிறு அப்படிங்கிறத மாற்றுவாங்க. இப்போ இந்த தாலி கயிறு மாற்றும் போது நம்ம பின்பற்ற வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த கிழமையில மாற்றக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வெள்ளியில பொதுவாக இந்த தாலியை கழற்ற விஷயத்தை யாருமே செய்ய மாட்டாங்க. திங்கள், புதன் மற்றும் வியாழன் இந்த நாளில் வந்து ரொம்ப உகந்த நாட்களாக கருதப்படுது. இதுதான் வந்து கிழமைகள். அப்புறம் இரண்டாவது விஷயம் நேரம். காலை ஒரு 12 மணிக்கு முன்பு இந்த தாலி கயிறை மாற்றுவது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் ஏறுமுகத்தில் இருக்கும்போது தான் இந்த தாலி கயிறை நம்ம மாற்றணுமே தவிர, சூரியன் வந்து உச்சியிலிருந்து இறங்கு முகத்தில் இருக்கும்போது நம்ம இந்த தாலி கயிறை மாற்றக்கூடாது. இந்த தாலிச்சரடு மாற்றும் பொழுது அந்த பெண் அப்படிங்கிறவங்க கிழக்கு முகமாக அமர்ந்து மாற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு தரும். அதை மாதிரி நம்ம தாலி சரடு மாத்துறோம்னா இது பூஜை அறையில் தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு தூபம், ஒரு சாம்பிராணி தூபமோ அல்லது அகர்பத்தியோ ஏற்றி வச்சுட்டு நம்ம மாற்றிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. தரையில் அமர்ந்து நமக்கு முன்னாடி ஒரு டவல், சின்ன டவல் போட்டு அந்த உருக்களை எல்லாம் நம்ம பார்த்து பத்திரமாக மாற்றுவது நல்லது. நம்மளே மாற்றுவதை விட பெரியவங்க, நம்மளை விட வயதில் மூத்த சுமங்கலிகள் இருந்து அதை மாற்றுவது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுது. அடுத்து நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இப்போ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சித்த யோகம், அமிர்த யோகம் அப்படின்லாம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு நாள் ஒரு தாலிச்சரடு மாற்ற போறீங்கன்னா அதில் வந்து மரண யோகம் மட்டும் இல்லாதவாறு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா கேலண்டர்லேயுமே டெய்லி ஷீட்டில் என்ன யோகம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் மரண யோகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த நாள் நீங்கள் மாற்றக்கூடாது. இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானதுங்க.
அடுத்தது, இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்க எந்த மாதத்தில் இந்த தாலி கோர்க்கும் அந்த முறையை பின்பற்றலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சில பேர் அதே மாதத்தில் மாற்றிடுவாங்க. இப்போ தை மாதம் கல்யாணம் ஆகுதுன்னா தமிழ் மாதத்தை தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. தை மாதம் கல்யாணம் ஆகுதுன்னா தை மாதம் மாற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா தையிலேருந்து மூன்றாவது மாதம், தை மாசி பங்குனி அந்த மாதத்தில் மூன்றாம் மாதம் அல்லது ஐந்தாம் மாதம் அப்படின்னு கணக்கு வச்சு தான் அதை மாற்றுவாங்க. இப்போ சில பேர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, திருமணம் முடிஞ்சு கையோட வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக மாற்றி விடுவது நல்லது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க சில கம்யூனிட்டிஸில் அவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தாலி சரடு மாற்றக்கூடாது, அதனால் நம்ம அதே மாதத்தில் மாற்றிடுவது அப்படிங்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் ஆன ரெண்டாவது மாதத்தில் கன்சீவ் ஆனாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற அர்த்தத்தில் அவங்க அதே மாதத்தில் மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. இப்போது ஐந்தாவது விஷயம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நிறைய பெண்கள் அந்த தாலின்னு ஒன்று கழுத்தில் போட்டிருப்பாங்க, கழுத்தில் ஒரு தாலி கயிறுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் எந்த வித பிடிப்பும் அவர்களுக்கு இருக்காது. மன வாழ்க்கையே வெறுப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப வெறுப்பாங்க. வீட்டுக்கார வெறுக்கிறவங்க தாலி கயிறு எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலையே படமாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நம்ம போட்டிருக்கிற தாலி சரடுல நிறைய தேவதைகள்லாம் வந்து அதில் குடியிருப்பாங்களாம். நமக்கு ஒரு சொசைட்டியில் நமக்கு வந்து ஒரு அந்தஸ்தை தரக்கூடியது தாலி. இப்போ தாலி இல்லாதவங்க, விதவைகள், பூ போட்டு இழந்தவர்கள் இந்த சமுதாயத்தில் எப்படி நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் கணவர் நமக்கு வந்து அவர் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாரு, இல்லை பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாரு, எங்கள் வீட்டில் என்னை வந்து ஒரு புதகுழியில் பிடிச்சி தள்ளிட்டாங்க அப்படின்லாம் நிறைய பெண்கள் வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்முடைய கர்ம விதிப்படி தான் நடக்கும். நம்ம என்ன பாவம் புண்ணியம் செஞ்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய மன வாழ்க்கையும் அமையும். அதனால் நம்ம வந்து கிடைச்சிருக்கிறத வச்சு அதில் வந்து நம்ம எப்படி சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதனால் கணவர் பிடிக்காத காரணத்தினால தாலிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாது. அதையும் முறையாக நீங்கள் பராமரிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலி சரடு அப்படின்னாலே அதில் மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து கயிறுக்கு பதில் வெள்ளி கொடி அல்லது தங்கத்திலே நாங்கள் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கூட நீங்கள் சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாவது அதில் மஞ்சள் கயிறை கோர்த்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதில் எப்பொழுதும் மஞ்சள் மணம் மாறாமல் இருக்கணும். மஞ்சளை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு முறையாவது அதில் தேய்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது ஏழாவது விஷயம் நம்ம பார்க்க போகிறது, தாலியில் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கக்கூடாது. அதுக்கு அதோட புனிதத்தன்மை அத்தகையது. ஏன்னா யமனுடைய பாசக்கயிறையே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த தாலி கயிறுக்கு இருக்கின்றது. அதனால் அந்த தாலி கயிறுல வந்து சேஃப்டி பின்னு, வீட்டோட சாவி, தாலி கயிறு ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா அதில் தொங்கக்கூடிய மற்ற விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதில் இருக்கும் பொழுது அதோட புனிதத்தன்மை அப்படிங்கிறது போயிடுது. அதனால் அந்த விஷயங்கள், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் தாலியில் வந்து நம்ம சேர்ப்பது அப்படிங்கிறது நல்லதே கிடையாது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் தாலியை வந்து ரொம்ப நீளமாக, அது ஒரு ஃபேஷன் பொருள் மாதிரி ரொம்ப நீளமாக வந்து வெளியில் போட்டுட்டு அதை வந்து டிஸ்பிளே பொருள் மாதிரி அதை பண்ணுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறானது. தாலி அப்படிங்கிறது யாருக்குமே வெளியில் காமிக்கக்கூடாது. சில முக்கிய நபர்கள் மட்டும்தான் அதில் குங்குமம் வைக்கலாம். கணவர், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மட்டும்தான் அதில் குங்குமம் வைக்கலாமே தவிர மற்றவங்க கண் பார்வைக்கு படும்படி அதை நம்ம போடவும் கூடாது. அதை மாதிரி அதோட நீளம் அப்படிங்கிறது நெஞ்சு குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெஞ்சு எலும்பு நம்ம தொட்டு பார்த்தோன்னா தெரியும், அங்கே ஒரு குழி மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப மேலவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழவும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி இருப்பது நல்லது கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய கணவரோட ஆரோக்கியத்தில், உடல் நலத்தில் வந்து இது பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த உருக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாங்கல்யத்தோடு சேர்த்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஒவ்வொரு உருக்கள் சேர்ப்பாங்க. சில பேர் வந்து கருகமணி சேர்ப்பாங்க, சில பேர் லக்ஷ்மி பொட்டு, மாங்காய், வாழைச்சீப்பு, அன்னாச்சி பழம் அதெல்லாம் சேர்ப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய நாணல், குண்டு எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மொத்தமாக கவுண்ட் பண்ணோம்னா அது ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இதையும் வந்து எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாலிச்சரடை கழட்டி பாத்ரூம்லேயோ அல்லது வேறு எங்கேயாவது வைப்பது, அப்படி கபோர்டில் வைப்பது, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கில் வைப்பது, இது எல்லாமே தவறான விஷயங்கள். அதனால் இதையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் புதுசாக திருமணம் நடக்க போகுதோ அவங்களுக்கு இந்த பதிவை நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது இந்த காலகட்ட பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு பதிவு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.